பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா டியர் கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பன்னிரெண்டாம் தேதி கொடுத்துருந்த ரிசல்ட்டும் பதினொன்றாம் தேதி கொடுத்துருந்த கேரளா ரிசல்ட்டும் பார்த்துடலாம். நேற்றைக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய வின்னிங் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஒரு மணிக்கு ரிசல்ட்டு நைன் ஃபோர் ஃபைவ்னு ரிசல்ட் வந்துருந்து. நைன் ஃபோர் ஃபைவ்க்கு நம்மளுக்கு ஆல் போர்டில் ஃபோர் வின் ஆயிருந்து. அதுக்கப்புறம் வந்து பிசி நாற்பத்தஞ்சு வின் ஆயிருந்து, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் நேற்றைக்கு பதினெண்டாம் தேதி ரெண்டு மணிக்கு கேரளா ரிசல்ட்டு டூ சிக்ஸ் டூன்னு அடிச்சிருந்து. அதில் அன்சோல்டே அஞ்சு நம்பர் ஆச்சு. அதில் ஏதாவது ஒரு நம்பர் வந்திருந்தால் கூட நமக்கு ஏதாவது வின்னிங் இருந்திருக்கும். எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆல் போர்டில் சிக்ஸ் மட்டும் தான் வின் ஆச்சு, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே கிடையாது. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி கேரளா டியர் கெஸிங் கேரளா கெஸிங்கில் கேரளா ரிசல்ட்டில் நைன் நைன் ஃபைவ் ரிசல்ட் வந்துருந்து. நைன் நைன் ஃபைவ்க்கும் நமக்கு இதில் எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு த்ரீ எயிட் டூன்னு ரிசல்ட் வந்துருந்து. த்ரீ எயிட் டூக்கும் நமக்கு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. ஏன்னா நேற்றுக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுவுமே பெரிய லெவலில் வின்னிங் இல்லாமல் தான் இருந்து. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு டூ ஃபைவ் எட்டு ரிசல்ட் வந்துருந்து. டூ ஃபைவ் எட்டுக்கு ஆல் போர்டில் டூ வின் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே சிக்ஸ் ஃபைவ் எட்டுன்னு கொடுத்துருந்தோம், கீழே டூ இருந்து. நான் நேற்றே சொன்னேன் இதில் இப்படி கிராஸில் இந்த இதில் இப்படி எடுத்தால் ஏதாவது ஒரு வின்னிங் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி டூ ஃபைவ் எயிட் மட்டும் ஒரு வின்னிங் இருந்திருக்கு, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பதிமூணாந்தேதி ஆன கெஸிங்கை பார்த்துடலாம். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா டியர் கெஸிங். இன்றைக்கான கெஸிங்கை பொறுத்தவரை இதாக்கின வரைக்கும் நம்ம ஆல் போர்டில் ஜீரோ த்ரீ ஃபைவ் சிக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம் ஆல் போர்டு. இந்த ஆல் போர்டு சோக்கு ரெண்டு நம்பர் இல்லைனா சோக்கு ஒரு நம்பர் வரலாம். உங்கள் கெஸிங் என் கெஸிங்கை மேட்ச் பண்ணி விளையாடுங்க, கண்டிப்பாக ஏதாவது வின்னிங் வரும். இன்றைக்கி கேரளா ரிசல்ட் இருக்கனால எனக்கு கேரளாலையும் ஏதாவது வின்னிங் வரும். கேரளாவுக்கு தனியாக நம்பர் எடுத்திருக்கேன், டியருக்கு தனியாக நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. ஃபுல்லாக கேட்டால் தான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கும் புரியும். அப்போ தான் உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி நம்பரை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால் வின்னிங் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏசிபிசி ஏபி பொறுத்த வரைக்கும் three five five three six zero zero six eight seven seven eight four seven seven ஃபோர்னு எடுத்திருக்கோம். இதோட power guessing eight five five eight three zero zero three. அதுக்கப்புறம் சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸுக்கு one zero zero one six five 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 சிக்ஸ்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எயிட் செவன் செவன் எயிட்டுக்கு two eight eight two three seven seven த்ரீன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஃபோர் செவன் செவன் ஃபோருக்கு nine seven seven nine four two two ஃபோர்னு எடுத்திருக்கோம். இதான் இன்றைக்கி நம்மளோட கெஸ்ஸிங். ஆல் போர்டில் அஞ்சும் மூணுக்குமே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான கேமை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் மூணுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, டியர் கேமில் அஞ்சுக்கும் ஜீரோக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆறு வந்து சப்போர்ட் நம்பர் மாதிரி தான் கொடுத்துருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எங்கள் கெஸ்ஸிங்கை டேரெக்டாக ஃபாலோ பண்ணாதங்க, உங்கள் கெஸ்ஸிங் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை ஆகிட்டு இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். மேபி வின்னிங் இதாக இருக்கலாம், ஃபுல் வின்னிங்கே இருக்கலாம். அந்த நம்பரை டேரெக்டாகவோ பாக்ஸாவோ ட்ரை பண்ணுங்கள். டியர் கேமுக்கான த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் seven four three zero three five six zero one six five seven எடுத்திருக்கேன். இந்த சிக்ஸ் ஃபைவ் செவனும் அந்த ஜீரோ த்ரீ ஃபைவும் ஒரு நல்ல நம்பராக இருக்கும். அதையும் டியர் கேமில் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாக்ஸாவோ டேரெக்டாகவோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இதோட பவர் கெஸிங்கும் உங்களுக்கு எடுக்க தெரியும். இதோட பவர் கெஸிங் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு பவர் கெஸிங்கும் பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேரளாவுக்கு ரெண்டே நம்பர் தான், four six nine nine three ஃபைவ்னு எடுத்திருக்கோம். இதில் ஏதாவது ஒரு வின்னிங் வரலாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு வியூவர்ஸும் வரல, எதுவுமே வராமல் இருக்குது. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு.